கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம் என்று வாசிக்கிறோம். நாம் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் தேவன் செவி கொடுக்கிறவராய் பதில் தருகிறவராகவே இருக்கிறார். ஆனால் சில ஜெபங்களுக்கு நமக்கு பதில் வருவதில்லை. ஏனென்றால் அவருடைய சித்தத்தின்படி நாம் கேட்கவில்லை என்பதுதான் பொருள். அநேக நேரங்களிலே தேவன் நம்முடைய ஜெபத்திற்கு செவிகொடாதிருக்கிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். ஏனென்றால் உங்களுடைய நினைவுகள் தேவனுடைய நினைவுகள் அல்ல. தற்சமயம் உங்களுக்கு சரியாய் தோன்றலாம், ஆனால் உங்களுடைய நினைவுகளையும் நினைவுகளின் தோற்றங்களையும் முடிவுகளையும் அவர் அறிந்தவர். ஆகவேதான் நாம் கேட்கிற எல்லா ஜெபங்களுக்கும் தேவன் செவி கொடுப்பதில்லை. தேவ சித்தத்தின்படி நாம் கேட்கவும் இல்லை. அதே அதிகாரத்தை தொடர்ந்து நாம் வாசிக்கும் பொழுது, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். நாம் தேவ சித்தத்தின்படிதான் கேட்கிறோம் என்ற தைரியம் நமக்குள் இருக்குமானால் நாம் அவரிடத்தில் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்கிற நம்பிக்கை நம்மளிடத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மோடு கூட இருக்கிற தேவன், நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிற தேவன், அவர் தீமை செய்கிற தேவன் அல்ல என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். யோவான் 4ஆம் அதிகாரத்திலே சமாரியா ஸ்திரீ தன்னிடத்தில் தாகத்துக்கு தா என்று கேட்ட இயேசுவை அறியாதிருந்தாள். அநேக நேரத்திற்கு பின்பு இயேசு சொல்லுகிறார், தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதை நீ அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்று சொல்லுகிறார். நம்மோடு கூட இருக்கிற தேவனை, நம் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தேவனை அநேக நேரங்களிலே நாம் மறந்து போகிறவர்களாகவே இருக்கிறோம். நாம் தேவனை அறிந்து அவரை பற்றும் விசுவாசம் நம்மிடத்திலே இருக்குமானால் தைரியமும் நம்பிக்கையும் நமக்கு உண்டாகிறதா இருக்கிறது. பேதுருவுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொல்லுகிறார், உங்கள் விசுவாசத்தோடு கூட தைரியத்தையும் கூட்டி வழங்குங்கள் என்று சொல்லி. நாம் விசுவாசிக்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு தைரியம் பிறக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே வேதத்திலே நாம் அநேக காரியங்களை பார்க்கிறோம். கானாவூர் கல்யாண வீட்டிலே இயேசு சொல்லும் பொழுது ஜாடியிலே தண்ணீரை ஊற்றுங்கள் என்று சொன்னது விசுவாசமாய் அவர்கள் செய்தார்கள் என்றால் அதை மொண்டு பரிமாறுவது தைரியமாகவே இருந்தது.
பேதுரு தன்னுடைய முதல் காலை தண்ணீரிலே வைத்து நடப்பது விசுவாசமாயிருந்தால் அடுத்த காலையும் எடுத்து வைத்து நடப்பது தைரியமாகவே இருந்தது. மோசே தேவனுடைய திட்டத்தை விசுவாசித்தான் என்றால் பார்வோன் முன்பு போய் நின்றது தைரியமாகவே இருந்தது. பெரும்பாடுள்ள ஸ்திரீ தேவனை தொட்டால் சுகம் என்று அவள் விசுவாசித்தாள் என்றால் தொட்டது தைரியமாகவே இருந்தது. ஆகவே நாம் விசுவாசிக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் தைரியமாய் நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்தும் பொழுது கர்த்தர் அதற்கேற்ற பலனை நமக்கு தருகிறவராகவே இருக்கிறார். ஆகவே தான் நாம் நம்மோடு கூட இருக்கிற தேவனை அறிந்தவராய் அவருடைய சித்தத்தின்படி நாம் செய்யும் பொழுது தேவன் நமக்கு செவி கொடுப்பதோடு மாத்திரமல்ல, நாம் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களையும் உங்களுக்கு தந்து அவர் உங்களை நிறைவாய் நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சித்தத்தின்படி கேட்கிற எல்லா ஜெபங்களுக்கும் கர்த்தர் நீர் மறு உத்தரவு அருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மிடத்தில் உம்முடைய பிள்ளைகள் விசுவாசிக்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவரே உம்மை கொண்டிருக்கிற தைரியத்தோடு கூட செயல்படுத்த கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. அவர்களுடைய ஆத்துமாவிலே பலன் தந்து நீர் ஒவ்வொரு நாளும் தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் கர்த்தர் நீர் கேட்டு பதில் கொடுக்கும்படியாய் உடைய சன்னிதானத்திலே உடைய பிள்ளைகளை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.